அரசியல் மூலம் திரையில் நினைப்போம் மக்களுக்கு பிடிச்சது இப்போ வந்து தேவை நீங்கள் நடிங்க வெடிவில் அப்படின்றாங்க அதனால் அது வேண்டாம் நம்ம வாய்ப்பு இருக்கா எதிர்காலம் என்னைக்கு வருதுன்னு பார்ப்போம் எதிர்காலத்தில் அந்த தேதியை பார்த்த போங்க திமுக சேர போகிறீங்கன்னு கேட்குறாரு இது இது ஓவர் பிட்டு அவர் எடுத்துட்றா அவருக்கு அதாவது யாரையும் அவர் பாயாசம் ஓத்துக்கணும் ஒத்து சொல்லுவேன் அப்படி ஏன்னா கொஞ்சம் ஒத்துக்கணும் சொன்ன மாதிரி இந்த பார்ட்டி எப்படி பிட்டை போடுது பாருங்கள் எப்போ திமுக வர போகிறீங்க முதல்ல அதைத்தான் நான் பேசிக்கணும் விவேக் தானே ஆ இங்கே தான் அங்கே அதாவது முதல்ல அவ அப்போ முதல்ல என்னுடைய நன்மை விவேக்கு தான் நான் முதல்ல இருந்துச்சு முதல்ல நான் அஞ்சலி சொல்லியிருக்கணும் அதை மறந்துட்டேன் ஒரு அருமையான நன்மை அவன் அவன் இறந்தது வந்து இந்த திரையுலகத்துக்கும் இந்த மக்களுக்கும் பெரிய இழப்பு அது அவனுடைய இறப்பை வந்து என்னால் மறக்கவே முடியாது ஒரு நல்ல என்னுடைய சக நடிகை அவன் அந்த நன்மை போனது எனக்கு பெரிய அதான் மிகப்பெரிய வேதனை எவ்வளோ வேதனை இல்லை நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நடந்த வேதனையெல்லாம் எவ்வளோ நடந்திருக்கு ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்து பார்த்த பிள்ளை இழந்து கணவன் இறந்து குடும்பத்தில் எத்தனையோ மேலே இழந்து மக்கள் தவிர்க்கிற நேரத்தில் இப்படி விவேக்கும் அந்த குடும்பத்தை விட்டு போனது வந்து ரொம்ப வேதனையான விஷயம் தான் அவன் ஆன்மா சாந்தி அடையணும் அன்றைக்கி அவங்க இடத்தையும் சேர்த்து நிரப்ப வேண்டிய பொறுப்பு எனக்கு கடவுள் கொடுத்துருக்கான் கண்டிப்பாக அவன் ஆன்மா சாந்தி அடையணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் நான் நான் சொன்ன காமெடி தான் எனக்கு எண்டி கிடையாது வேற என்ன அதுக்கு மேலே என்ன சொல்லுது பத்து வருஷத்தில் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு படம் நடித்தேன் நான் அதில் கூட நான் ஓரளவுக்கு சமாளித்தேன் இந்த இடைப்பட்ட காலங்களில் கால் வைக்க இடம்லாம் கண்ணிப்பிடியாக வச்சாங்க தப்பிச்சுட்டு இல்ல நீங்க கால் வச்ச இடம் எல்லாம் கண்ணி வெடின்னு சொல்றீங்க அவங்க சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா நீங்க படத்துக்கு நடிக்க வர மாட்டீங்க கரெக்ட் டைமுக்கு போல திடீர்னு தள ஆர்டிஸ்ட்டை மாற்ற சொல்றீங்க ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு ஷெட்டு போட்டிருந்தோம் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் இருக்கு அவர்னால எங்களுக்கு பெரிய இழப்பாய் போயிடுச்சு அந்த ப்ரொடியூசர் யார் அந்த படத்துக்கு அந்த படத்துக்கு சொல்லுங்க அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டது யாரு உங்களுக்கு இப்ப யார் பேச அந்த படத்துக்கு யார் சங்கர் அப்படி நான் இது பூராமே பொய்